நான் இன்றைக்கி உங்களுக்கு என்ன ரெசிபி கொண்டு வந்திருக்கேன் தெரியுமா? கண்டிப்பாக யாருமே செய்யாத பக்குவத்தில் நான் உங்களுக்கு ஒரு ரெசிபி இன்றைக்கி நான் சொல்லித்தர போகிறேன். வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப ஆரோக்கியமானது, டேஸ்டானது. அந்த ரெசிபி செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் 1 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா இஞ்சி பூண்டை நச்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு தேவையான பக்குவத்தில் அந்த பச்சை வாசனை போய் நல்லா வறுபட்டுருச்சு. இந்த நேரத்தில் நான் 2 மீடியம் சைஸு வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த இடத்துல நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தீங்கன்னா ரொம்ப ஆப்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி கண்ணாடி பதத்தை தாண்டணும். இந்த நேரத்தில் நான் இன்றைக்கி 2 மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி மிக்சி ஜாரில் அரைச்சி அந்த விழுதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுக்கக்கூடிய அளவை பொறுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா கலந்து நல்லா மசிஞ்சிருச்சு தக்காளி அந்த விழுது. அடுத்ததாக இது கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து கல் உப்பு வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நம்ம சேர்த்த அந்த மசாலா வந்து எல்லா பக்கமும் நல்லா கலக்கணும். அது வரைக்கும் இந்த மாதிரி கலந்து கலந்து விடுங்க. இப்போ கலந்துருச்சு. அடுத்ததாக இதில் வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நம்ம சேர்த்த அந்த மசாலா பொருள் வந்து நல்லா கலக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்து கலந்த உடனே இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நான் இன்றைக்கி வந்து 1/2 கிலோ ஈரல் வாங்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். பாருங்கள், ஈரலை வந்து கழுவிட்டு மெதுவாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப அழுத்தி கழுவினீங்கன்னா நசுங்கிரும். அதனால் நீங்கள் ஓரளவு கழுவிட்டு அதை சேர்த்துட்டு ரொம்ப அழுத்தி விடாதீங்க, மெதுவாக கலந்து கலந்து விடுங்க. பாருங்கள், இப்போ சுருண்டு கலந்து வந்திருக்கு. இந்த நேரத்தில் இதுக்கு தேவையான தண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 300 ml வந்து தண்ணி விட்டுக்கிறேன். நீங்கள் எடுக்கக்கூடிய அளவை பொறுத்து உங்களுக்கு தண்ணியாக தேவைன்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் 300 ml சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா ஒரு கொதி வரட்டும், வெயிட் பண்ணலாம். கரெக்டாக ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே வந்து மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா வெந்து தகதகன்னு வந்திருக்கு. இதுதான் பக்குவம். நீங்கள் கடைசியாக வந்து இதில் மிளகு ஜீரகத்தூளை வந்து கொஞ்சமாக தூவிட்டு நீங்கள் சர்வ் பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த பக்குவத்தில் செஞ்சிங்கன்னா மிகவும் எளிமையான பக்குவம். எல்லாரும் வந்து ஈரல் வேண்டான்னு சொல்லக்கூடியவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலையை தூவிட்டு நீங்கள் சர்வ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஓகே நண்பர்களே, இதே மாதிரி பக்குவத்தில் இதே அளவுகளோட நீங்களும் வந்து ஈரல் வாங்கி இந்த மாதிரி செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் சொந்தங்களும் பார்க்கணுமா அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. இதே போன்று அடுத்து ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye bye, thank you.